மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, குரு பகவானுக்குரிய நாள். இன்றைக்கு வந்து குரு பகவானுக்குரிய ஒரு காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம். அதே மாதிரி சாய்பாபாவுக்குரிய நாள். எல்லாருமே ரொம்ப கோலாகலமாக கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம கொண்டாடிட்டோம். இன்றைக்கி வந்து அதனால் குரு பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் விருஷபத்ஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய திமகி தன்னோ குரு பிரஜோதயாத். ஓம் விருஷபத்ஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய திமகி தன்னோ குரு பிரஜோதயாத். ஓம் விருஷபத்ஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய திமகி தன்னோ குரு பிரஜோதயாத். அதே மாதிரி இன்றைக்கி சாய்பாபாவை கும்பிட்றவங்க கும்பிடுவாங்க. அதே மாதிரி சாயங்காலம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறவங்க நீங்கள் செய்யுங்க. எது உங்களுக்கு சரியாக நீங்கள் செய்கிறீங்களோ அதை செய்யுங்க. இன்னொன்று, செடியா செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. வந்து எப்போவும் நம்ம படிக்கிறது தான். அதே மாதிரி இன்றைக்கு நாம் அதே மாதிரி அவருக்குரிய தானியம் வந்து குரு பகவானுக்கு வந்து உரிய தானியம் வந்து மஞ்சள் கொண்ட கடலை. நீங்கள் சிவன் கோயிலுக்கு போய் மஞ்சள் கொண்ட கடலை மாலை வாங்கி கொடுத்தாலும் சரி. இன்றைக்கி வந்து காமிகா ஏகாதசி, ஜீவ வார ஏகாதசி. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை. இது வந்து காமிகா ஏகாதசி, ஜீவ வார ஏகாதசி. சனிக்கிழமை வந்து பிரதோஷம் வருது, சனி பிரதோஷம். அதனால் நாம் வந்து ரொம்ப எல்லாம் கோலாகலமாக நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடிட்டு அடுத்தது சனிக்கிழமை பிரதோஷம் வருது. அடுத்தது இப்போ எல்லாம் ஆடி தள்ளுபடி, ஆடி மாதத்தினோட இது பண்ணிவிட்டு இப்போ அடுத்த மிகப்பெரிய ஒரு இது வந்து நாம் வந்து தீபாவளி தான். இனி வந்து தீபாவளியை நாம் எப்படி இது பண்ணி என்ன செய்கிறது, என்ன எப்படியெல்லாம் என்ன துணி எடுக்கிறது, என்ன ஏதுங்கிறத நாம் இது பண்ணுவோம். இன்றைக்கி அதே மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறவங்க நாம் வந்து இன்னும் அன்னபூர்ணா காயத்ரி படிக்கல. ஓம் பகவத் ஓம் பகவத்யை ச வித்மஹே மாகேஸ்வர்யை ச தீமகி தன்னோ அன்னபூர்ண பிரஜோதயாத். அதே மாதிரி காமதேனுவனோட காயத்ரியை நம்ம இன்னைக்கு பார்க்கல, பார்க்கலாம். ஓம் சுபஹாசாய வித்மகே காமதாத்தரிய தீமகி தன்னோ தேனு பிரஜோதயாத். நம்ம ஒவ்வொரு மந்திரமுமே ஒரு ஒரு இருபத்தி ஏழு தடவையாவது சொல்லணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் கொடுக்குறேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த நமக்கு மிகவும் கோலாகலமான பண்டிகை வந்து தீபாவளி. அதே மாதிரி சிவ நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக மையத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். Okay friends.